நிறைய விஷயங்களை, நிறைய காரியங்களை நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம். நான் செஞ்சேன், என் பலன், என்னுடைய ஸ்கில், என்னுடைய திறமை, என்னுடைய பலத்தினால நான் செஞ்சேன். இல்லை, அதை செய்ய கர்த்தர் நமக்கு பலன் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் கொடுத்த பலன்ல நான் அதை செஞ்சிருக்கிறேன். நான் கரடியை கிழிச்சேன், நான் சிங்கத்தை கிழிச்சேன்னு தாவீது சொல்ல மாட்டேன்றாரு. கர்த்தர் செய்தார். இப்போ அந்த இன்சிடென்ட்ல எதை கத்துக்கிறேன்னா, ஒரு சிங்கத்தை பார்க்கிலும் என் தேவன் பலம் உள்ளவர்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு கரடியை பார்க்கிலும் என் தேவன் பலம் உள்ளவர்னு தெரிஞ்சுக்கிறேன். உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க. உங்களுக்கு பண கஷ்டம் வந்துச்சு. பண கஷ்டம் வந்தப்போ இன்னைக்கு நீங்க பயந்தீங்க, இது எப்படி செய்வோமோ, இது எப்படி இந்த பணத்தை செலுத்தி முடிப்போம்னு பயந்தீங்க. இன்னைக்கு செலுத்தி முடிச்சிருக்கீங்கன்னா உங்கள் தேவைகளை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவர்னு அறிக்கை செய்யுங்க. உங்களுக்கு ஒரு பலவீனம் வருது, உங்களுக்கு ஒரு பலவீனம், சிக்காகிறீங்க, ரொம்ப டயர்ட் ஆகுறீங்க. அந்த பலவீனத்துல நீங்க மீண்டு வந்துட்டீங்களா? It is not you. கர்த்தர் உங்களை அந்த பலவீனத்துல பலன் தந்து மேலே கொண்டு வந்திருக்கிறார். நீங்க எதிர்பார்க்கவே இல்லை, சில நன்மைகள் உங்களுக்கு நடந்திருக்கு. ஏதோ நடந்துச்சு, லக்கு, எனக்கு அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அல்ல, லக் அல்ல. கர்த்தர் உங்களை நேசிக்கிறதுனால தேவன் அந்த ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தேவனை இப்படிதான் நீங்க அறியணும். தேவன் அறிய பழகணும். உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் தேவன் எப்படிப்பட்டவர், தேவன் உங்களோடு எப்படி இருக்கிறார், தேவன் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் சூழ்நிலைகள் மூலமாக வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதை பார்க்கிற கண்கள் நமக்கு தேவை. என்னோடு இருக்கிற தேவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்திலும் கர்த்தரை அறிகிற அறிவில் இன்னும் ஒரு படி நான் வளருகிறேன். நிறைய விஷயங்களை படிக்கிறோம். இதுல வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலா ஜீசஸ் வந்து டிசைபிள்ஸ்ட கேட்குற ஒரு சம்பவம். ஒரு பிரயாணமா போகும்போது சீஷர்கள் அப்பத்தை கொண்டு வர மறந்துடுறாங்க, பிரெட் எடுத்துட்டு வர மறந்துடுறாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வர மறந்துடுறாங்க. மறந்ததுனால இப்போ அவங்க கையில ஒன்று தான் இருக்கு. அப்போ போயிட்டு இருக்கும்போது படகுல போகும்போது ஒரு டீச்சிங் கொடுக்குறாரு. பி கேர்ஃபுல், நீங்கள் வந்து பரிசேயருடைய புளித்த மாவு, ஏரோதின் புளித்த மாவு குறித்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு டீச்சிங் கொடுக்குறாரு. இப்போ இங்கே இயேசு வந்து ஒரு கம்பேரிசனாக சொல்றார், ஒரு இமேஜரியாக சொல்றாரு. புளித்த மாவுன்னு சொல்றது வந்து எதை பற்றி பேசுறாருன்னா அவங்களுடைய போதனை பற்றி பேசுறாரு. அவங்களுடைய டீச்சிங்லலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், இவங்க டீச்சிங்லலாம் கவனமாக இருக்கணும். அதுக்கு யூஸ் பண்ணுற டேர்ம் வந்து புளித்த மாவுன்னு சொல்றாரு. மாவுன்னு சொன்னோன்னே இவங்களுக்கு எதோட கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அப்பத்தோட கனெக்ட் ஆயிடுச்சு. போச்சுடா, நம்ம அப்பத்தை எடுத்துகிட்டு வர மறந்துட்டோம், அதனால தான் இப்போ கம்பேர் பண்ணுறாரு. நீ போய் பரிசேயன் வீட்டில் சாப்பிடுவியா பாருங்க. அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஜீசஸ் கூடவே இருந்தாலும் ஜீசஸ் பேசுறத அவங்களால புரிஞ்சுக்க முடியல. அவங்களுக்குள்ளே யோசிச்சுக்கிறாங்க, போச்சு நம்ம அப்பத்தை எடுத்துட்டு வராத சுட்டி காட்டுறாரு, அதை தான் சொல்லி காட்டுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இவங்க மனசுல நினைக்கிறத அறிஞ்சிட்டு இயேசு அவங்கள்ட்ட கேட்கிறாரு, தம்பி அப்பம் கொண்டு வரலன்னு தானே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, நான் எதை பத்தி பேசுறேன், நீங்க எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, உங்க மனசு ஏப்பா இவ்வளோ கடினமா இருக்கு, யோசிக்க மாட்டீங்களா, உணர மாட்டீங்களான்னு கேட்கிறாரு. Don't you have sense?
உணர மாட்டீங்களா? உங்களுக்கு உணர்வு இருக்கா? நீங்க சிந்திச்சு பாக்குறீங்களா? மனசுல நீ கொஞ்சமாவது யோசிக்கிறியா? உன் மனசு ஏன் இவ்வளோ ஹார்ட் ஹார்ட்டடா இருக்கிறேன்னு கேட்கிறேன். எதுக்கு இப்படி ஒரு கேள்வியை கேட்கணும்? இந்த கேள்வியை உங்கள்கிட்ட இந்த டைம்ல கேட்கணுமா அப்படின்னா அதுக்கான பதிலை அடுத்த வசனத்துல சொல்றார். டக்கு டக்குன்னு மறந்துடுறீங்களேப்பா. கண்ணுக்கு இருக்குது பார்க்க மாட்டேன்ற, காது இருக்குது கேட்க மாட்டேங்கிற, சிந்திக்கிற ஆனா மறந்துடுற, நினைவு கூறாமல் இருக்கிறீர்கள். இயேசுவின் நாமத்துல உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ததெல்லாம் நினைவு கூறுகிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக.